ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. thirukkolur penpillai ரகசியத்தில் 35வது வார்த்தையாக penpillai ராமானுசரை பார்த்து இரு மன்னரை பெற்றேனோ வால்மீகியைப் போலேன்னு சொல்றார். வால்மீகி முனிவர், ஓ அவர் பெற்றாரா, இரு மன்னரை பெற்றாரா, எந்த இரு மன்னர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராமாயணத்துல ராவணாதிகளை வதம் செய்து விபீஷணனை லங்கைக்கு மன்னனாக்கிவிட்டு raman எம்பெருமான் விரைந்து ayodhya யை அடைந்தான். ayodhya க்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பலகாலம் சீரும் சிறப்புமாக ராமராஜ்யம் அப்படின்னு நம்ம எல்லாம் கொண்டாடக்கூடிய அந்த ராஜ்யத்தை கொடுத்து கொண்டிருந்தான். ராமராஜ்யம் ஆண்டுருக்கான். அப்போ மிதிலை செல்வி சீதா பிராட்டி கருவுற்றிருக்கின்றாள், பட்டமகிழ்ச்சியாக இருக்கின்றாள். அப்போ ஒரு வண்ணான் என்ன பண்றான், இலங்கையில சிறையில் இருந்தவனை கொண்டு இங்கு பட்டமகிழ்ச்சியாக்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றானே அப்படின்னு ஏதோ சொல்ல raman எம்பெருமானுடைய காதுக்கு அது எட்டுகிறது. அப்போ ராமனுக்கு முன்னாடியே சீதை என்ன சொல்லியிருக்கான்னா, நான் வனத்துல வந்து தனியா இருக்கணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு ஏகாந்தத்துல தெரிவிச்சிருக்கா. அதை raman எம்பெருமான் தன்னோட மனதில் கொண்டு இதையே காரணமாக கொண்டு, இந்த வண்ணான் கூறியதை காரணமாக கொண்டு சில காலம் காட்டிலே சீதா பிராட்டி இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல லக்ஷ்மணனிடம் இதை தெரிவித்து சீதை பிராட்டியை காட்டிலே சில காலம் தங்கி இருக்க செய்து விட்டு வா அப்படின்னு சொல்றார். லக்ஷ்மணனும் அண்ணா சொன்ன அப்படியே ஆஷின் போய் சீதை பிராட்டிய வால்மீகி முனிவருடைய ஆசிரமத்திற்கு அருகில் விட்டு வர, அப்போ வால்மீகி முனிவர் சீதாய் பிராட்டியை கண்டு போஷித்து பாதுகாத்து வருகின்றார். இந்த காலகட்டத்துல சீதா பிராட்டி இரண்டு ஆண் மக்களை பெற்றெடுக்கின்றார், இரட்டையரான இரண்டு ஆண் மக்கள். இந்த இரட்டையர்கள் பிறந்ததை குலசேகர பெருமான் அழகாக தன்னுடைய பெருமாள் திருமொழி 11 பாசுரங்கள் ராமாயணத்தை அப்படியே சுருக்கி தந்திருக்கார். அதுல சொல்லும்போது மிதிலை செல்வி உலகுய்ய திருவயிறு வாய்த்த மக்கள் எப்படி இருக்காவா, செம்பவள திரள்வாய் தன் சரிதை கேட்டான். raman எம்பெருமான் இந்த குழந்தைகள் இரட்டையர்கள் வாயிலாக தன்னுடைய சரித்திரத்தையே, அதாவது ராமாயணத்தையே கேட்டான் அப்படின்னு குலசேகர பெருமான் பிரபந்தத்தில் குறிப்பிடுகின்றார். இந்த இரட்டையர்களை வால்மீகி எப்படி ராமனுக்கு நிகராக வளர்த்தார், ராமனுக்கு நிகராக என்னென்ன ஒரு அரசன் தெரிந்து கொள்ள வேண்டுமோ எல்லா கலைகளையும் இந்த இரு குழந்தைகளுக்கு பயிற்றுவித்தார். அது மட்டும் இல்லை, ஒரு காவியம் அதை எழுதினா போராது, இந்த அளவுக்கு நமக்கு ராமாயணம் கிடைச்சிருக்குன்னா அதற்கு காரணமே இந்த லவனும் குசனும் தான். ஏன் இந்த பெயர் வந்ததுன்னு பார்க்கும்போது, தர்ப்பத்தினால் வால்மீகி அவர்களுக்கு ரக்ஷை இடுகின்றார். தர்ப்பத்தோட பின்பகுதியை ஒருவருக்கும் நுனிப்பகுதியை ஒருவருக்கும் கொண்டு ரக்ஷை இடுகின்றார். நுனிப்பகுதிக்கு குசம்னும் அடிப்பகுதிக்கு லவம்னும் பேரு, அதையே பெயராக கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல தன்னுடைய ராமாயணத்தையும் சொல்லிக் கொடுத்து ஒரு அரசனுக்கு தேவையான எல்லா கலைகளையும் பயிற்றுவித்து ராமனுக்கு நிகராக உருவாக்குகின்றார். அந்த இருவர் தான் ராமனெம்பெருமானுக்கு முன்பே சென்று தன்னுடைய சுயசரிதையே அவனுக்கு பாடி காட்டுகின்றார்கள். அப்போ ஒன்று, ராமனெம்பெருமானுக்கு நிகராக வளர்த்தார். ரெண்டாவது, ராமாயணம் ராமகாவியத்தையே அவர்கள் மூலமாக இந்த உலகம் அனைத்துக்கும் பரவச் செய்தார். யாரது? வால்மீகி முனிவர். எம்பெருமானுக்கு நாம எல்லாமே கைங்கரியம் செய்ய வேணும். ஏன் கைங்கரியம் செய்யணும்? அங்கு விண்ணுலகம் சென்றாலும் அங்கும் கைங்கரியம் தான். அதற்காக தான் இங்கிருந்தே நாம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். அதை பயிற்சி பண்ணிட்டே இருந்தா அங்க போகும்போது எளிமையா இருக்கும் இல்லையா? அதற்காகத்தான் இங்கேயே இந்த பிறவியிலேயே நாம கைங்கரியம் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும். அதைத்தான் ஆண்டாலும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம்னு பாடி கொடுத்தாள். அப்போ அந்த கைங்கரியத்தை நாம் செய்து கொண்டே இருக்கணும். அப்படிப்பட்ட கைங்கரியம் வால்மீகி செய்த கைங்கரியம் என்ன? எம்பிரானுக்கு பிறகு அந்த ayodhya யை ஆளக்கூடிய அரசர்களாக லவனையும் குசனையும் தயாரித்தார், அதைத்தான் பெற்றார் அப்படின்னு இங்கு thirukkolur penpillai அந்த ரகசியத்தினை அழகாக உரைக்கின்றார். அது மட்டுமன்று, ராமனெம்பெருமானுடைய இதிகாசம் சொல்றோம். அப்படிப்பட்ட இதிகாசங்கள் இரண்டு, அந்த ரெண்டுல வந்து இந்த ராமாயணத்தை இயற்றியதோடு மட்டுமல்லாமல் உலகமெங்கும் தழைக்க வேணும், பரவச் செய்ய வேணும்னா அதுக்கு ஏதாவது பண்ணணும் இல்லையா? அதற்கு இசை வடிவில் இசையையும் கூட்டி பாடக்கூடிய பயிற்சியினை இந்த லவனுக்கும் குசனுக்கும் கொடுத்து நமக்கு இன்றளவும் ராமாயணம் கிடைக்கிறதுனா காரணம் என்ன? வால்மீகி முனிவர் ஒன்று இயற்றினார், ரெண்டாவது அதை பரவச் செய்தார். யார் மூலமா பரவச் செய்தார்? லவனையும் குசனையும் கொண்டு பரவச் செய்தார். அப்போ அந்த பரம் காருணிகர் வால்மீகி ஏன் ராமாயணம் நமக்கு கிடைக்கிறதுக்கு அருள் பண்ணியிருக்கார். அது மட்டுமன்று raman எம்பெருமானுக்கு கைங்கரியமாக, என்ன கைங்கரியம்? அவனுடைய சரிதையினை பாடுதல், அதனை உலகம் அனைத்துக்கும் பரப்புதல் அப்படிங்கிறத இந்த ரெண்டு மன்னர்கள் யாரு? லவன் குசன்ற அந்த ரெண்டு மன்னர்களை பெற்று அந்த கைங்கரியத்தினை செய்தார். அப்படிப்பட்ட கைங்கரியம் எனக்கு இல்லையே, எனக்கு கிடைக்கப்பெறவில்லையேன்னு சொல்லி ராமானுசரிடம் இந்த திருக்கோளூர் penpillai சொல்லி லவனையும் குசனையும் தயாரித்த ராமாயணத்தினை பரவச் செய்த அந்த வால்மீகி முனிவரின் பெருமையை இந்த ரகசிய வார்த்தையில் போற்றுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.